எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. எல்லார் வாழ்க்கையிலையும் என்னைக்கும் இன்பம் சூழட்டும், எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி பெருகட்டும். மகிழ்ச்சி பெருகணும், இன்பம் சூழணும், நிம்மதியாக இருக்கணும்னா முதல்ல வீடு சரியா இருக்கணும். வீடு சரியா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். வீட்டுக்குன்னு சில வசீகரம் இருக்கு. நீங்க ரெண்ட் ஹவுஸ்ல இருக்கலாம், ஓன் ஹவுஸ்ல இருக்கலாம். ரெண்ட் ஹவுஸ்ல இருக்கிறவங்க சீக்கிரமா ஓன் ஹவுஸ் வரத்துக்காகவும் நாம இப்போ பிரார்த்தனை பண்றோம். இப்போ ஓன் ஹவுஸ்ல இருக்கிறவங்க இன்னும் நிறைய ஓன் ஹவுஸ் கட்டணும். அவங்க எக்காரணம் கொண்டு ரெண்ட் ஹவுஸ்க்கு போயிடக்கூடாது. அதுக்கும் இப்போ நாம பிரார்த்தனை பண்றோம். ஸோ இது எல்லாமே நமக்கு நல்லதா நடக்கணும், எல்லாமே நடக்கணும், நல்லதா நடக்கணும். இப்போ நாம என்ன செய்யணும்? முதல்ல நம்ம வீட்டில் ஸ்மாலாக ஒரு வாஸ்து பிளான் போட்டு பார்த்துக்கணும். ரொம்ப ஸ்மாலாக, நல்லா கவனிங்க. வாஸ்துல முழுமையாக முழுகிடாதீங்க, உங்களை ரொம்ப சிரமப்படுத்திடும், வேண்டாம். வாஸ்து ஸ்மாலாக பிளான் பண்ணுங்க, உங்களால் என்ன முடியுமோ. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாஸ்துக்குள்ளே போங்க. நான் எல்லாம் மாற்றிக்கிட்டு நான் வீட்டுக்குள்ளே போகிறேன்னா இந்த ஜென்மாவே முடிஞ்சிரும். எல்லாமே நம்ம வாஸ்துல முழுமையாக நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சக்ஸஸ்ஃபுல்லாக வாஸ்துவை பண்ணிட்டுலாம் உள்ளே போய் நான் சந்தோஷமாக இருக்கேன்லாம் சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, நம்ம ஜாதகம் இருக்குது, நம்மளுடைய தசாபுத்தி இருக்குது, நம்மளுடைய கோச்சாரம் இருக்குது, நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கால நேரம் தான் முடிவு பண்ணும். ஒரு தேட்டருக்கு போகிறோம், படம் பார்க்க போகிறோம், நல்லா கவனிங்க. இன்றைக்கெல்லாம் தேட்டர்லாம் பார்த்தா சொர்க்கம் மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல ஏசி சீட்லாம் நல்லா குஷன் சீட்டு, தனித்தனியாக சீட்டு, எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக போய் உட்கார்ந்த அளவுக்கு பார்க்குற அளவுக்கு தனித்தனியாக வந்து நமக்கு எல்லாமே இந்த என்ன பாட்டில், தண்ணி பாட்டில் வச்சுக்கிறதுலேருந்து ஸ்நாக்ஸ் வச்சுக்கிறதுலேருந்து இன்னும் சில வீட்டு தேட்டரெல்லாம் படுத்துக்கிட்டு பார்க்குறதெல்லாம் வந்துடுது. தேட்டருக்குள்ளே போனோன்னு ஒரு ஃபீல் கிடைக்கும், படம் போட்டோன்னு ஒரு ஃபீல் கிடைக்கும், இன்டர்வல் விட்ட பிறகு ஒரு ஃபீல் கிடைக்கும், இன்டர்வலுக்கு பிறகு ஒரு ஃபீல் கிடைக்கும், படம் முடியும் போது ஒரு ஃபீல் கிடைக்கும். 3 மணி நேரமோ 2.5 மணி நேரம் முடிஞ்சு வந்துட்டோம்னா அந்த ஃபீல் அதோடு நின்றுடுது. கரெக்ட்? அப்போ அது நமக்கு அடுத்து தொடரலை. வீட்டில் இருக்கிற வாஸ்துவும் அப்படிதான். நம்ம வந்து பேசிக்கலி வாஸ்துவை சரி பண்ணிட்டோம்னா லைஃப் லாங் நல்லா இருக்கலாம். பேசிக்கலி முழுமையாக வாஸ்துக்குள்ளே போய்கிட்டே இருந்தோம்னா நம்ம சினிமா தேட்டர் கதை தான். நம்ம வந்து முழுமையாக அதுக்குள்ளே இருக்க முடியாது. 3 மணி நேரம் தான் அந்த தேட்டருடைய படத்தோடைய அளவு. அதுக்கு மேலே ஒரு அரை மணி நேரம் படம் ஓடினா கூட யாருக்கும் பிடிக்காது. படத்தை ரொம்ப இழுத்துட்டார் சார் டேரக்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
அது மாதிரி வாஸ்துவை விட தசாபுத்தி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நம்மளோட விதி பலன் ஒன்று இருக்கு இல்லையா, அது வேலை செய்யும். என்னதான் வாஸ்து நம்ம சரி பண்ணி வச்சிருந்தாலும், ஆனால் பேசிக் வாஸ்து இல்லைன்னா தசாபுத்தி டவுனாக இருக்கும்போது நம்ம இன்னும் டவுன் ஆகிடுவோம். ஸோ இப்போ ஒரு வீடு கலையாக இருக்கணும்னா வாஸ்து சரியாக இருக்கணும். வாஸ்துல முதல்ல என்ன செய்யணும்? வீடு சுத்தமாக இருந்தால் தான் வாஸ்து பகவான் அங்கே இருப்பார். வீடு நீட்டாக இருக்கணும். ஃபர்னிச்சரில் தூசி இருக்கக்கூடாது, ஃபேனில் தூசி இருக்கக்கூடாது, வீட்டு தரையில் அழுக்கு இருக்கக்கூடாது, குப்பைகள் கூலங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது, துணி மடிச்சு இருக்கணும். புரியுதா? சப்பல் எங்க இருக்கணும்? அழகழகா போட்டு இருக்கணும், கண்ணாபின்னான்னு போட்டு வச்சிருக்க கூடாது. வாசல்ல கோலம் போடணும். நான் சார் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கேன் அப்படின்னா இன்னைக்கெல்லாம் ஸ்டிக்கர் விற்கிது, வாசல்ல கோலத்தை கூட ஒட்டுங்க. நிலையில உங்க ஆத்து நிலையில அப்பார்ட்மெண்ட்ல இருந்தாலும் கோலம் போடலாம். ஒரு மாக்கோலம் போடுங்க, தப்பில்லை. ஒரு வீட்டு வாசல்ல மாவிளை தோரணம் கட்டி இருக்கணும். வீக்லி ஒன்ஸ் அந்த மாவிளை தோரணத்தை மாற்றுங்க, இல்லை மந்த்லி ஒன்ஸ் மாற்றுங்க, 15 நாளைக்கு ஒன்ஸ் மாற்றுங்க, நல்லது. இதெல்லாம் தான் வசீகரம். வெறும் வாஷ் பேஷனை மாத்துறதும் நான் வந்து கட்டில மாத்துறது மட்டும் வசீகரம் இல்லை. ஒரு ரூமுக்குள்ள போறோம், அந்த ரூம் கமகமன்னு இருக்கணும், வாசனையா இருக்கணும். அதுக்கு முன்னாடி கண் பார்க்கும்போது அந்த ரூம்ல நீட்டா இருக்கணும். ஹோட்டலுக்கெல்லாம் போய் தங்குறோமே, உள்ள போனோன்னு ஒரு சந்தோஷம் வரும் தெரியுமா? ஏன் அங்க என்ன வாஸ்துப்படி நம்ம உள்ள போனோம்னா சந்தோஷம் வந்ததா? இல்ல. அது கிழக்கா மேற்கா தெற்கா வடக்கான்னு கூட தெரியாது. ஒரு ஹோட்டலில் போயிட்டு 3வது ஃப்ளோரில் போய் நம்ம ஒரு லிஃப்டில் போயிட்டு ஒரு ரூமுக்குள்ளே போனோம்னா நம்ம கிழக்க பார்க்க நிற்கிறோமா தெற்க பார்க்க நிற்கிறோமான்னு தெரியாது. ஆனால் அந்த ரூமை பார்த்தோன்னு சந்தோஷம் வரும். நீட்னஸ், நீட்னஸ், இதுதான் ஃபர்ஸ்ட் பேசிக் வாஸ்து. ஆனால் நாம ரூமை வெக்கேட் பண்ணிட்டு வந்த பிறகு அந்த ரூம் பாய் போய் பார்ப்பான் பாருங்க, கொட்டலில் பிடுங்கிட்டு அவனுக்கு வரும் வெளியில. ஏன் நம்மளால அந்த ரூமை வெக்கேட் பண்ணிட்டு வெளியில வரும்போது அதே நீட்னஸை கொடுத்துட்டு நம்மளால வர முடியல? மனசு கொடுக்காது. ஏன் கொடுக்கணும்? காசு கொடுக்குறோம்ல, அவங்க வந்து ரூம் பாய் வந்து க்ளீன் பண்ணட்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அதுவும் சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்றாவியாக போட்டுட்டு வருவாங்க சில பேர்லாம். அப்போ வாஸ்துங்கிறது என்ன? நம்ம இருக்கிற இடத்த அந்த இருக்கிற இடம் சுத்தமாக இருக்கிறது தான் முதல் வாஸ்துக்கு பிடிச்சதே.
எப்படி ஒரு ரூம்குள்ளே போனால் ஃப்ரெஷ்னஸ் இருக்கோ அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒரு ரூமுக்குள்ளே எப்போ எந்த டைம் உள்ளே போனாலும், நம்ம வீட்டு கிச்சனுக்குள்ளே எந்த டைம் போனாலும், நம்ம வீட்டு ஹால்குள்ளே எந்த டைம் போனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ மைண்டு ரொம்ப காமாக வேலை செய்யும். நீங்கள் பெரிய புத்தர் சிலை வச்சாலோ, நீங்கள் பெரிய செடிகள்லாம் நிறைய வாங்கி வச்சாலோ, ஆடுற மணி அடிக்கிற மணி எல்லாம் வாங்கி வச்சாலோ, சுத்தமாக இல்லைன்னா சுத்தமாக இருக்காது எதுவுமே வீட்டில். நல்லா தெரிஞ்சுக்கோ. நீட்னஸ் கிளீனிங் இல்லைன்னா பணம் இருக்காது, பதவி இருக்காது, நிம்மதி இருக்காது. இந்த ரெண்டு காது தான் இருக்கும், அதுவும் கேட்காது. அப்போ ரொம்ப சிம்பிள் வாஸ்து என்ன? சுத்தமாக இருக்கும். இன்னிலேருந்து பண்ணலாமா? அதுக்கு அடுத்தது உள்ள வரோம், டெய்லி நித்திய பூஜை பண்ணணும். கார்த்தால சாயரிச்ச நம்ம வீட்டில் விளக்கேற்றணும், ஒரு தீபம் ஏற்றணும், தூபம் ஏற்றணும், ஒரு நைவேத்தியம் சுவாமிக்கு பண்ணணும். பரம்பொருளை இந்த இடத்துக்கு அழைக்கணும், சிவபெருமான அழைக்கணும், பெருமாளை அழைக்கணும். சுவாமின்னு எந்த சுவாமி வேணாலும் அழ. சார் நான் ஒரு கிறித்துவர் சார், சில பேர் கேட்குறாங்க, சூசையப்பரை கூப்பிடு, இயேசுநாதரை கூப்பிடு, ஜபம் பண்ணு. பெரியவங்கெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பிரேயர் மாதிரி ஒரு பெரிய பலம் எதுவுமே கிடையாது. மாஷா அல்லான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். தொழணும், 5 முறை தொழுகிறோம். இதை விட என்ன பலம், இதை விட என்ன நம்பிக்கை நமக்கு? நம்ம மதங்கள் நமக்கு அழகாக சொல்லி கொடுத்துருக்கு. ரிலீஜியன் ஒரு மனிதனை, எல்லா ரிலீஜியனும் ஒரு மனிதனை ஒழுக்கமாக கொண்டு போறதுக்கு முயற்சி பண்ணுது. நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க என்ன? பலத்தை ஏற்படுத்திக்கோ, மனபலத்தை ஏற்படுத்திக்கோ, பிரேயர் பண்ணு, கடவுளை நம்பு, கடவுள் ஒருத்தன் இருக்கிறான், அவன் ஒருத்தன் தான் இருக்கிறான்னு நம்புங்கிறாங்க. அவ்வளவுதான் நம்ம நம்பணும். நம்ம என்ன பண்றோம்? நம்ம நினைச்சா சாமி கும்பிடுவோம், நினைக்கலன்னா அன்னைக்கு லீவ் விட்டுருவோம். சண்டே எதுக்கு லீவ் விடுறோமோ இல்லையோ, முதல்ல பூஜை பண்றதுக்கு லீவ் விட்டுருவோம். அது யாராவது விருந்தாடிலாம் வந்துட்டாங்கன்னா சுத்தமாக பூஜை பண்ணவே மாட்டோம், சுவாமியெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். நாம நினைச்சாதான் பூஜையே, அது தவறு. காலையில் சாயந்தரம் பூஜை பண்ணணும், விளக்கேற்றணும், வீடு வெளிச்சமாக இருக்கணும். இன்றைக்கெல்லாம் LED bulb வந்துருச்சு, எல்லா இடத்துலையும் பளிச்சுன்னு இருக்கு.
ஒரு பல்பு பீஸ் ஆகக்கூடாது. பீஸ் ஆனால் உடனே மாற்றணும். இருட்டே இருக்கக்கூடாது வீட்டில், வெளிச்சம் தான் இருக்கும். இதுதான் பேசிக் வாஸ்து. அப்புறமா தான் நம்ம வந்து வாஸ்துக்குள்ளே போகிறோம். அதுவும் ரொம்ப பேசிக். ஈஸ்ட், இந்திர மூலை, இந்திரன் தான் ஃபஸ்ட்டு இருப்பான், ஈஸ்டில் இருப்பார். ஈஸ்டோட மத்தியம், அதாவது கிழக்கோடைய மத்தியில் இந்திரன் இருப்பான். அதனால் நீங்கள் மேற்கு வாசல் வீடாக இருந்தாலும், கிழக்கு வாசல் வீடாக இருந்தாலும், தெற்கு வாசல் வீடாக இருந்தாலும், வடக்கு வாசல் வீடாக இருந்தாலும், நீங்கள் வந்து ஈஸ்ட் பகுதியில் கிழக்குடைய மத்தியில் ஒரு சுந்தரம் இருக்கணும், அழகு இருக்கணும். அங்கே அபத்தமாக எதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா அங்கே இந்திரன் இருக்கிற இடம் அது. புரியுதா? இதை பற்றி தொடர்ந்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் கொடுக்க போகிறேன். பேசிக் வாஸ்து சொல்லியிருக்கிறேன். அடுத்தது முக்கியமாக வாஸ்துக்குள்ளே என்னென்ன பண்ண போகிறோங்கிறதையும் சொல்ல போகிறேன். இந்திரன் இருக்கிற இடத்தோட இந்த பதிவை முடிக்கிறேன். அடுத்தது வாயுவுக்கு என்ன பண்ணணும், யார் யார் எங்கெங்கே இருக்காங்கிறத சொல்ல போகிறேன். பார்க்கலாமா? அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.